ஸோ இந்த படத்தோட டைரக்டர் சார், ப்ரொடியூசர் சார், அதுக்கப்புறம் சினிமாட்டோகிராஃபர், மியூசிக் சார். மியூசிக் வந்து பேக்ரவுண்ட் வந்து பிரிச்சிருக்காரு, சூப்பராக பண்ணியிருக்காரு. பேக்ரவுண்ட் சார், பீம் சார், ரொம்ப நல்லா பண்ணிருக்கீங்க சார். அதே மாதிரி நீங்கள் பாடின அந்த லைன் இருக்குல்ல, எனக்கு தெலுங்கு அவ்வளோவா தெரியாது, ஆனால் நீங்கள் பாடும்போது ஒரு புரட்சிகரமான ஒரு I feel like போயிட்டு நம்மளும் வந்து அந்த இதில் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஷெரீப் மாஸ்டர் வந்து எங்கெங்கெல்லாம் நான் போறேனோ அங்கெல்லாம் அவரும் வந்து என்னை அவரும் நல்லா வச்சு செய்வார். ஸோ அவருக்கு முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஸோ ராம்ஜி சார் வந்து நான் நிறைய படங்களில் பார்த்துருக்கேன். அவர் சின்ன வயசுலலாம் அந்த வெள்ளரிக்கா பிஞ்சு வெள்ளரிக்கா அந்த பாட்டுலலாம் நாங்கள் வந்து டான்ஸு ஸ்கூல்லலாம் வந்து எல்லா கல்ச்சுரல்ஸுக்கும் அந்த டான்ஸை வந்து ஆடி அவர் வந்து அட்டகாசம் பண்ணிடுவார். ஸோ சார் வந்து ரொம்ப நாள் கழிச்சு பார்க்கறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். தலைவாசல் சார், விஜய் சாரை பார்க்கறதுக்கு ரொம்ப சந்தோஷம். அடுத்தது ஜான் விஜய் சார் பத்தி சொல்லணும். ரொம்ப நல்ல மனிதர், ரொம்ப சந்தோஷமா இருக்கு அவரை இங்க பார்க்கறதுக்கு. அவர் இதே மாதிரி எப்பவுமே ஹாப்பியா எங்களை எல்லாரையும் எங்க போனாலும் என்டர்டைன் பண்ணுவாரு. ஸோ சார் ரொம்ப ஹாப்பி சார், இந்த படத்துல இவ்வளவு பவர்ஃபுல்லான ரோல் உங்களை பார்க்கறதுக்கு. உங்க கூட சேர்ந்து நடிக்கணும் சார். ஏன்னா பாபி என்ன சொல்லிட்டே இருப்பாரு, அவர் கூட நடிக்கணும்டா, அவர் படம் இப்போ தெரியும்டா அவருக்கு அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அதனால அவர் கூட நடிக்கணும், அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும் நான் இது என்னன்ட்டு. ஸோ இந்த படத்தோட Razakkar டீமுக்கு என்னுடைய பெரிய வாழ்த்துக்கள். அண்ட் என்னை இன்வைட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. பத்திரிகை ஊடக நண்பர்களுக்கு நன்றி. Take care. And இந்த படத்தை நல்லபடியாக சேர்த்துருங்க. ஸோ thank you. ஆங்கருக்கும் நன்றி.
என் பேர் வந்து மனோஜ் பெனோ, பென்னி கிடையாது. ஒரு காலகட்டத்தில் வந்து எல்லாரும் என்ன பேச ஆரம்பிச்சோம்னா படங்கள் எல்லாம் ஒரே மாதிரி இருக்கு அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் அடுத்த காலகட்டத்தில் இப்போ என்ன பேசிட்டு இருக்கோம்னா எல்லா படத்துடைய ட்ரெய்லர்கள் கூட ஒரே மாதிரி இருக்கு அப்படின்ட்டு. இந்த படத்துடைய ட்ரெய்லரை பார்க்கும்போது அவ்வளோ வித்தியாசமாக இருந்துச்சு, அவ்வளோ ரிச்சாக இருந்துச்சு. அந்த மேஜிக்கை கிரியேட் பண்ணதுக்கு ப்ரொடியூசர், டிரெக்டர், டிஓபி மூணு பேரும் முக்கிய காரணம். ஏன்னா ப்ரொடியூசர் பணம் போட்டிருக்காரு, பொருட்செலவை பற்றி பொருட்படுத்தாம எக்கச்சக்கமாக ஒரு பெரிய செலவில் இந்த படத்தை எடுத்திருக்காங்கிறது தெரியுது. அதை வந்து அவர் எவ்வளோ செலவழிச்சிருக்காரோ அதை விட ஒரு 10 மடங்கு ஜாஸ்தி திரையில கொண்டு வந்து உங்ககிட்ட வந்து ஒரு பிரம்மாண்டத்தோட காட்டுறதுக்கு டைரக்டர், டிஓபி, எடிட்டர் இவங்க எல்லாரும் பாடுபட்டிருக்காங்க. Congratulations to the whole team. It looks very very rich. Producer sir சொன்னார், தமிழில் எனக்கு வந்து அந்த வணக்கம் மட்டும் தான் தெரியும்ட்டு. சார், இந்த படம் வெளியே வரட்டும். Once this movie releases, you will be spoken about and you will be in the hearts of all Indians, definitely.
நான் இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்கிறதுக்கு முக்கிய காரணம் பாபி சிம்ஹா, என்னுடைய நெருங்கிய நண்பர். பாபி சிம்ஹா கூப்பிட்டு நான் வராமல் இருக்க மாட்டேன். பாபி சிம்ஹா வந்து பார்த்தா இப்போ கூட நான் இங்கிருந்து பார்க்கும்போது கூட பாபி சிம்ஹாவை பார்த்தா யாரை பார்த்தாலும் முறைக்கிற மாதிரியே தெரியும். ஆனால் பாபி கிட்ட போய் பேசினாதான் அவர் வந்து எவ்வளோ ஒரு சாஃப்ட் நேச்சர், ஒரு குழந்தை மாதிரி அப்படின்னு தெரியும். அந்த குழந்தையுடைய அன்புக்கு நான் என்றும் அடிமை. All the best Bobby. Bobby வந்து அதான் பாபினாலே கெத்து, அதான் எனக்கு ஞாபகம் வரும். பாபி வந்து இந்த கெட்டப்ல இருந்தாலும் கெத்து, அந்த கெட்டப்ல இருந்தாலும் கெத்து, எந்த கெட்டப்ல இருந்தாலும் கெத்து. ஒவ்வொரு ரோலையும் அவ்வளோ பியூட்டிஃபுல்லா சூட் பண்றாரு. அதே நேரத்துல ஒரு கெத்து குறையாம இருப்பார். அடுத்தபடியா வேதிகா. வேதிகா சொல்லவே தேவையில்லை, always does a beautiful job. ஆனால் நான் கீழே உட்காந்து கிண்டல் அடிச்சுட்டு இருந்தேன். வேதிகாவும் எனக்கு நல்ல ஃப்ரெண்டு. வேதிகாட்ட சொன்னேன், நீங்க எவ்வளவுதான் பயங்கர கிளாமரஸா ட்ரெஸ் பண்ணி டால் மாதிரி வந்தாலும் உங்களுக்கு கிளிக் ஆகுறது மேக்சிமம் வந்து இந்த வில்லேஜ் கேர்ள் சப்ஜெக்ட் தான் அப்படின்ட்டு. இதுக்கு முன்னாடி பிரிட்டிஷர்ஸ் கூட சண்டை போட்டாங்க, இதுல பாகிஸ்தான் கூட சண்டை போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். All the best, let your winning streak continue. அதுக்கப்புறம் என்னுடைய நெருங்கிய நண்பன் ஜான் விஜய். அதாவது மற்றவங்க எல்லாரும் பேக்கப் சொல்லிட்டாங்கன்னா அவங்க பெர்ஃபார்மன்ஸ் அதோட முடிஞ்சிடும். ஜான் விஜயோடைய பெர்ஃபார்மன்ஸ் வந்து டப்பிங் முடிகிற வரைக்கும் கண்டினியூ ஆகும். நடிச்சு முடிச்சா அதுல ஒரு எஃபெக்ட் ஜான் விஜய்க்கு, டப்பிங் முடிச்சா அதுல இன்னொரு எஃபெக்ட் ஜான் விஜய்க்கு. அவ்வளோ பியூட்டிஃபுல் பெர்ஃபார்மர். கங்க்ராட்ஸ் ஜான் விஜய். என் கூட நிறைய படம் பண்ணியிருக்காரு. என்னுடைய படம் இப்போ கூட பண்ணி முடிச்சிருக்காரு, அதுக்கும் டப் பண்ணிட்டு இருக்காரு. Thank you John Vijay. Special mention to the music director sir. நீங்கள் பேசுனது எனக்கு நிறையா புரியல, but you done an amazing job. And நீங்கள் நேரில் பாடினது கூட ஒரு கூஸ் பம்ப் எஃபெக்டாக இருந்துச்சு. I wish you all the best. Tamil industry is very happy to hear you perform here and have you here in Chennai with us. Thank you sir. Ramji master, Thalaivasal Vijay sir, இந்த மாதிரி இன்னும் நிறைய டாயன்ஸ் இருக்காங்க இந்த படத்தில். எல்லாருமே ரொம்ப பிரமாதமாக பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இது ஒரு மிகப்பெரிய சக்ஸஸாக வரணும். I wish everyone all the very best. I
Welcoming us. I love the city. This was the first time I came to Chennai. What a land of beauty, history and culture. Thank you so much, Summerway Creations, for giving me this opportunity. Thank you so much, producer ji, director ji. Everyone did a great job while bringing out this movie in front of you. I play one of those characters in which the part of the sufferings by the woman is demonstrated.
I really want to reflect upon the work done by all the women, me, Vedika, Premaji, Indraja. Everybody reflected the part of sufferings by different class of women. And this shows us that we must not take freedom, liberty, right to choice, freedom, anything that we are given today very easily. Because a lot of women lost a lot so that we can live. And this is what our team is trying to portray. And this is what I hope that we can all show you successfully also. Thank you so much.
இங்கே வந்திருக்க பத்திரிகை நண்பர்கள் அண்ட் மேடையில் இருக்காங்க எல்லாம் நம்ம டீம் மெம்பர்ஸ் அண்ட் வந்த கெஸ்ட்டுக்கு ரொம்ப நன்றி. And good evening to all of you. Actually இந்த ஃபில்ம் எனக்கு அப்ரோச் பண்ண முன்னாடி எல்லாரும் மாதிரி நான் கூட நினச்சிருக்கேன் that India மொத்தமாக ஒரே டைமில் இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைச்சிருக்குன்னு. ஆனால் அப்புறம் தான் எனக்கு தெரியும் that ஹைதராபாத்துக்கு 17 செப்டம்பர் 1948ல சுதந்திரம் கிடைச்சிருக்குன்னு. ஸோ ரொம்ப ஷாக் ஆயிட்டேன். ஏன்னா இந்த ஸ்டோரி நிறைய ஆளுக்கு தெரியாது, நிறைய பேருக்கு தெரியாது. அந்த மாதிரி ஒரு ஸ்டேட்டோட சஃபரிங், அவரோட சாக்ரிஃபைசஸ் என்னென்ன பண்ணாங்க, அதை பற்றி இந்த ஃபில்ம் இருக்கு. அண்ட் ரொம்ப சந்தோஷமா இருக்கு that I'm a small part of Razakkar. இந்த ஃபில்ம் நான் ஏன் அக்செப்ட் பண்ணிட்டேன்னா, எனக்கு பீரியட் ஃபில்ம்ஸ், ஹிஸ்ட்ரி பற்றி எஜுகேட் பண்ண ஃபில்ம்ஸ் நான் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நியூ ஜென்ரேஷன் தெரியாது என்னென்ன தியாகம் பண்ணிருக்காங்க முன்னாடி generations, so that we get to live a life of freedom. So அதுக்காக ரசாக்கர் நான் அக்செப்ட் பண்ணேன். அண்ட் ஹைதராபாத்ல நிறைய ஈவன் சாதாரண மனிதர்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு தியாகம் பண்ணிட்டு ஒரு சாதாரண மனிதர்கள் கூட போராட்ட வீரர்கள் ஆயிட்டாங்கன்னு அதை பத்தி இது ஃபில்ம் இருக்கு. சுதந்திரம் போராட்ட வீரர்கள் எவ்வளோ தியாகம் பண்ணிருக்காங்க, அவரோட உயிர் தியாகம் பண்ணிருக்காங்க, அதை பத்தி ஒரு பியூட்டிஃபுல்லான ஸ்டோரி இருக்கு. And it's a great way to teach people the sacrifices done by everyone. So ரொம்ப சந்தோஷமா இருக்கு to be a part of this wonderful film. My team and all the technicians, director Sathya அவரு ரொம்ப ரொம்ப ஒரு மாஸ்டர் பீஸான ஃபில்ம் பண்ணிருக்காங்க. நம்ம ப்ரொடியூசர் குடூர் சார் Not only he has made a wonderful masterpiece, but also he believes in a lot of charity work. So I'm really, really inspired by his good deeds. And of course, Bobby, <laughs> shooting பண்ணும்போது பாபிக்கு நான் ஃபர்ஸ்ட் டைம் செட்ல மீட் பண்ணேன். ஆனா பாபி ஒரு 2 மினிட்ஸ் எனக்கு ரெக்கக்னைஸ் பண்ணல அந்த கெட்டப்ல. He was just like, ah, he thought, you know, நானும், sorry, நான் ஒரு எல்லா க்ரௌட்ல ஒரு வந்து யாரோ ஹாய் சொல்றாங்க நான் நினைச்சிட்டாங்க. ஏன்னா அந்த லுக்ல சுத்தமா கண்டுபிடிக்கல நினைக்கிறேன். பட் பாபி பத்தி சொல்றது, I don't think I need to say anything about him. ஒரு national award winning actor, அவ்வளோ ரெஸ்பெக்டட் இருக்காங்க in entire film industry. And அவர் கூட ஒர்க் பண்ணும்போது ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு experience. So thank you, Bobby, for really making my working experience so beautiful with your presence. And everybody here, my entire team, Bheems அவரு, Ramesh அவரு, Ramji, and Raj அவரு, Vijay sir, everybody has done a fantastic job, including Anji Reddy, our executive producer. I'd like to thank the entire team for being so wonderful. And all the guests who have come here, Manoj, thank you so much for taking time out and being here to support us. And Mithran sir also came and graced the occasion. So thank you to him. Everybody on the dais here, thank you so much for being here. Again, all the media, Tamil media, எப்போ மாதிரி எனக்கு ஆல்வேஸ் சப்போர்ட் பண்ணிருக்கீங்க. So I need all your support and all your love, and I'm just so happy நான் இன்னைக்கு உங்களை திருப்பி மீட் பண்றதுக்கு எனக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்குன்னு. So thank you so much to all you wonderful people. Thank you.
Hyderabad அஹே ஜெயிச்சு அது இந்துஸ்தான்ல இரைச்சாய். இந்த சம்பவங்களை ஆடிப்பாதியா மற்றும் நங்கை இந்த சினிமாவை எடுத்திருக்கோம். இந்தியா சுதந்திரம் அடிஞ்சப்ப 565 ராஜ்யங்கள பிரிஞ்சு இருந்தது. இது யாவும் பாகிஸ்தான் ஏற்கனவே மதத்தால பிரிஞ்சு இருந்தது. பிறகு முடியாட்சி என்கிற பேர்ல நாடு 565 ராஜ்யங்களாவும் புரிஞ்சு இருந்தது. ஆனா எல்லா ராஜ்யங்களும் ஒருங்கிணைச்சு ஒரே பாரதமா, அகண்ட பாரதமா பால்கறதுக்கு தானே லட்சியம்னு சர்தார் வல்லபாய் பட்டேல் அறிவிச்சு இருந்தார்.
அவரோட முயற்சியால 3 மாசத்துல 565 மாகாணங்கள் இந்துஸ்தான் கூட இணைக்கப்பட்டது. ஆனா ஜுனாகட், காஷ்மீர், ஹைதராபாத் ஆகிய மட்டும் இணைக்கிறது கஷ்டமா இருந்தது. பிறகு மந்தல ஜோனாகட் இணைக்கப்பட்டது. அப்புறம் காஷ்மீர் பத்தி நம்ம எல்லாருக்கும் தெரியும். அந்த டைம்ல ஹைதராபாத் மட்டும் ஒரு வருஷத்துக்கு இந்தியாவோட ஒரு ஸ்டாண்டர்ட் ஒப்பந்தம் போட்டுக்குச்சு. இந்த ஒப்பந்தம் காலாவதி ஆகிறதுக்கு முன்னால அந்த அரசோட இஸ்லாமிய மத தலைவர்கள் இந்துக்களை ஒரு கட்டாயம் மத மாற்றம் செஞ்சு அந்த ராஜ்யத்தோட பேரை துர்கிஸ்தானும் அறிவிச்சாங்க. இந்த விஷயம் நடந்தப்ப Razakkar அரசோட இணைஞ்சு மதம் மாற விரும்பாத இந்துக்களை கொலை செஞ்சு பெண்களை பாலியல் பலாத்காரம் செஞ்சார். ஹைதராபாத் சம்ஸ்தானம் எங்கிறது வெறும் ஹைதராபாத் பட்டினம் மட்டும் கிடையாது. ஹைதராபாத்ல தெலங்கானா ஓட 8 மாவட்டங்கள், மகாராஷ்டிரா ஓட 4 மாவட்டங்கள், கர்நாடகாவோட 4 மாவட்டங்கள், மொத்தம் 14 மாவட்டங்கள் இருந்தது. அந்த சம்ஸ்தானத்துக்காக தான போராட்டம் நடந்தது. இந்த போராட்டத்துல கம்யூனிஸ்ட் கலந்துக்கிச்சு, ஆரிய சமாஜ் கலந்துக்கிச்சு, மாநில காங்கிரஸ் கலந்துக்கிச்சு, ஆந்திரால மகா சபைகள் நடந்தது. ஹைதராபாத்ல நடக்கும் அராஜகத்தை பத்தி இந்திய அரசுக்கு தெரிய வைக்கி முன்ஷி வரும் பக்க முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தார். ஆனா இன்னொரு பக்கம் அந்த முயற்சிகளை தடுத்து எல்லையில் ஒவ்வொரு இடங்களையும் சோதனை பண்ணிக்கிட்டு வாங்க. அந்த சமயத்துல மദ്രാஸ்க்கு சேர்ந்தத சாரி என்கிறவர் முன்ஷி ஐ சந்திச்சு தெலுங்கு காரங்கள சந்தேகப்படுத்துவாங்க, நான் தமிழன் எங்கிறதுனால என்னை சந்தேக பதமாட்டாங்கன்னு சொல்லி முன்ஷி கிட்ட இருந்த அறிக்கைகளை வாங்கிக்கிட்டு ஹைதராபாத்ல இருந்த சென்னைக்கு வந்து இங்கே இருந்து டெல்லிக்கு போயிருக்கார். அங்கே சாரி அவர்கள் நேர் சர்தார் வல்லபாய் பட்டேல் ஆ சந்தித்து அறிக்கைகளை கொடுத்திருக்கார். ஹைதராபாத் விடுதலை போராட்டத்துல நீதியை நிலை நாட்டத்துக்கு தமிழரான சாரி அவர்கள் பாடுபட்டிருக்கார். அது மட்டும் இல்ல, அந்த நாடகல்ல எல்லையில இருந்த எல்லா தமிழர்களும் ஹைதராபாத் மக்களுக்கு தங்களை இடும் ஆதரவும் தந்திருக்காங்க. இப்படித்தான் தமிழர்களோட தயவு தெலுங்கு மக்களுக்கு கிடைச்சிருக்கு.
அது மட்டும் இல்லாம போர் ஆரம்பிச்சதுக்கு பிறகு நாட்டு முழுக்க இருந்து போலீஸ் வந்தப்போ இனுக்குளும் மைட்ரான் ரெஜிமெண்டலுக்கு சேர்ந்த PS DS தாய் ஹைதராபாத்துக்கு வந்து போராடி ஹைதராபாத் ஓட அடிமை சங்கிலியை ஒழுங்கை உதவிருக்கு. இந்த வகையில.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.